வணக்கம், வாங்க இன்றைக்கி மதிய லஞ்ச் பார்க்கலாம். சுட சுட சாதம் வச்சுக்கலாம். இன்றைக்கி குழம்பு வைக்கலைங்க. நேற்று வச்ச சாம்பார் எங்கள் எல்லாம் இருந்துச்சு. அதனால் எல்லாம் காய் இதெல்லாம் மிச்சம் இருந்ததெல்லாம் ஒன்றா போட்டு சுண்ட வச்சாச்சுங்க. குழம்பு ஊற்றிக்கலாங்க. அப்பளம் வச்சுக்கலாங்க. இன்றைக்கி மதியம் லன்ச்சு அவ்வளோதான். சுட சுட சாதம், நேற்று வச்ச குழம்பு மிச்சம் இருந்துச்சு, காய் மிச்சம் இருந்துச்சு, எல்லாம் போட்டு சுண்ட வச்சாச்சுங்க. சுண்ட வச்சாச்சு. அந்த குழம்பு தான் ஊற்றிருக்கேன். அப்பளம் இருக்குங்க. அவ்வளோதான் இன்றைக்கி மதியம் லன்ச்சு. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.